Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தோம்னா மெயினான பெயர்ச்சி. நம்முடைய சேனல்ல அம்மன் அருள் டிவில தொடர்ந்து எல்லா கிரக பெயர்ச்சியுமே தொடர்ந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நான் ஆல்ரெடி சுக்கிர பெயர்ச்சி நம்ம அம்மன் அருள் டிவில தொடர்ச்சியா நான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். இப்ப இந்த சுக்கிர பகவான் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறான்னு அந்த பெயர்ச்சியை பத்தி டீட்டெயிலா பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் குறைந்த நாள்ல அதிக பேர் கொடுத்துருக்கீங்க. அம்மன் அருள் டிவியில குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது இல்லாம எனக்கு நிறைய பேர் ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்முடைய குரு வாரிசுகளுக்கு நம்முடைய ஆன்மீக சிந்தனை நல்லபடியா வந்து சேரணும். இதுதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. எவ்வளவு ஒரு மனிதனுக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை எப்படி பேஸ் பண்ணணும், நவகிரக கோள்களை அந்த கிரகத்துக்கு ஏத்தாப்புல நம்ம மாத்தி எப்படி அமைச்சுக்கணும், அதை பத்தி நம்ம டீட்டெயிலா வீடியோல தெளிவா கொடுக்குறோம். யாருமே கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்ம வினை கண்டிப்பா இறைவன் கொடுத்திருப்பார் இந்த கலியுகத்துல. இப்ப வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி 12 ராசிக்கும் எது மாதிரி இருக்க போகுது, அதை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கிரக பெயர்ச்சி எப்ப நடக்குது? அதாவது பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசம் கரெக்டாக 26ஆம் தேதி விசாக நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருந்து 4ஆம் பாதத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார் சுக்கிர பகவான். அதாவது ஒரு மாத காலங்கள் அவர் இருப்பார். ஜனவரி மாசம் 16ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் வந்து ஒரே பாவத்துல தான் நிற்பார். ஜனவரி மாசம் 16ஆம் தேதி வரை இந்த கிரக பெயர்ச்சி இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? மேக்சிமம் பார்த்தீங்கன்னா 26, 27 இதுக்குள்ளதான் அவர் பயணிப்பார். அப்ப இந்த வரக்கூடிய இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் சுக்கிர பகவான் எது மாதிரி யோகத்தை கொடுப்பார்? ஏன்னா இயற்கையிலே டக்குன்னு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம்னா சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு திடீர் பணம், திடீர் வருமானம், திடீர் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய உல்லாசமா வாழ்க்கைக்கு அதிபதியான அந்த சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை தான் பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கிரதச சுக்கிர புத்தி வருதான்னு சொல்லி கம்பேர் பண்ணி மேட்ச் பண்ணி எடுங்க. கரெக்டா துல்லியமா பலன் இருக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பதிவாக கடகராசி காலபுருஷனுடைய நாலாவது ராசி தாங்க இந்த கடகராசி. இதுலையுமே அன்பை காட்டக்கூடிய ராசி கடகராசி. இதுலையுமே நல்ல ஒரு பாசமான ஒரு குணங்கள் யார்கிட்ட இருக்கும்? கடகராசி என்பர்கிட்ட அதிகமா இருக்கும். கடக லக்னம் கடகராசி இவங்க தான் குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய நபர்கள். இந்த ராசிக்காரங்க பாருங்க, ஃபேமிலியை நல்லா ஒரு அனுசரிச்சு போற குணம் யார்கிட்ட இருக்குன்னா இந்த கடகராசி கடக லக்னக்காரர்கிட்ட அதிகமாக இருக்கும். விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கும். அது இல்லாம கற்பனை திறன். இந்த ராசியில பிறந்துட்டா நிறைய கற்பனை சிந்தனை பயங்கரமா இருக்கும். இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு ஒரு அன்பை காட்டுவாங்க. நிறைய பேர்ட்ட ஒரு அன்புக்கு அடிபணிச்சு போகக்கூடிய நபர். அது இல்லாம நிறைய சிந்தனை பயங்கரமா இருக்கும் பாருங்க. ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த லக்னம் இந்த ராசிக்காரங்க தான். பல வாட்டி யோசிப்பார். ஒரு வேலையை பண்ணா ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு பண்ணக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. இரட்டை குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். சந்திரன் எப்படி குணம் டக்கு டக்குன்னு மாறும்ல, அது மாதிரி அவருடைய குணங்கள் அதிகமா இருக்கும். ஆனால் இதுலையுமே ஒரு விடாமுயற்சி எடுத்து வெற்றியை முடிக்கக்கூடிய நபர்கள். இவங்களை பத்தி எது பேசினாலும் பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. இவங்க இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. நீ என்ன வேணா சொல்லிட்டு போ, நான் இப்படிதான் அப்படின்னு அந்த இவங்க இலக்கை நோக்கி பயணிக்கிற நபர்கள். குடும்பத்துக்காக நிறைய அதிக விரய செலவு பண்ணக்கூடிய நபர்களும் இவங்க தான். கடக லக்னம் கடகராசி என்பவர்கள். அப்படிப்பட்ட கடக லக்னம் கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனை தான் கொண்டு போறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உடைய பிறப்பு ஜாதகம், உங்களுடைய சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. இப்ப என்ன திசா புத்தி வருது உங்களுக்கு, சுக்கிர பகவானுடைய புத்தி வருதா, சுக்கிர பகவானுடைய திசை வருதா, இதை பார்த்துக்குங்க. ஒரு சில பேருக்கு வரலாம் பிறந்தவங்களுக்கு, அவங்களுக்கு திசா புத்தி எப்படின்னு பார்த்துக்கிட்டு இதை பலன் எடுங்க, துல்லியமா வரும். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க இருக்க பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசிலேருந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து ஐந்தாம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார். அதாவது விருச்சக ராசியில ஆறாம் இடத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. தனுசு ராசியில எட்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். கும்ப ராசியில ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது மீன ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுதான் கிரகத்துடைய அமைப்பு. இதுல என்னன்னா உங்களுடைய சுக்கிர பகவான் பாருங்க, உங்க ராசிக்கு ஐந்தாம் பாவத்துல பூர்வ புண்ணியத்துல போய் உட்கார்றாரு. இதுதான் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம். உங்களுக்கு சுக்கிர பகவான் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு எடுத்தோம்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சுப கிரகம் யாருன்னா சுக்கிர பகவான் தான். ஏன்னா உங்களுக்கு நான்காம் வீட்டதிபதி இந்த சுக்கிர பகவான் யாரு? நான்காம் வீட்டதிபதி, உங்களுடைய சுகஸ்தான அதிபதி யாரை சொல்லுவாங்க? ஸோ சுக்கிர பகவானை சொல்லுவாங்க.
உல்லாச வாழ்க்கை. சுக்கிரனா யாரு? உல்லாச வாழ்க்கை, எதுலுமே ஜாலியா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. ஆசைகள், நம்ம மனசுள்ள ஆசையில உண்டு பண்ணக்கூடிய கிரகம் யாருன்னா சுக்கிர பகவான். எதிர்பாராத திடீர் வருமானங்கள் எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். அடுத்து லாபம், உங்களுக்கு என்ன, அவர் லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். உங்களுக்கு பண லாபம் வருமானம் பயங்கரமா இருக்கணும். தனுசு லக்கணம் தனுசு ராசிக்கு, அதாவது இந்த கடக லக்கணம் கடக ராசிக்கெல்லாம் யாரு சுக்கிரன் நல்லா இருக்கணும், ஸ்ட்ராங்கா இருக்கணும். அவர் நல்லா இருந்துட்டா வருமான இன்கம் பயங்கரமா இருக்கும். மேல் படிப்பு, பட்ட படிப்பு, இது எல்லாமே வெளிநாடு வெளியூர்ல போய் வசிக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க, இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பலமா இருக்கணும். அப்படி சுக்கிர பகவான் பாருங்க உங்களுக்கு 5ஆம் பாவத்துல போய் நிற்கிறார். இதுக்கெல்லாம் இவர் காரகர் வர்றாரு. இவர் பாருங்க 5ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்தை பாக்குறாரு. என்னை பொறுத்தவரையும் கடக லக்னம் கடக ராசிக்கார அனைவருக்கும் சொல்றேன், உங்களுக்கு எந்த கிரகமே இனிமே பாதிக்காது, உங்களுக்கு பெருசா பாதிப்பு வராது. அஷ்டம சனி வந்துச்சு படித்துருச்சுன்னா யாருக்கெல்லாம் தசாபுத்தி சரியா இல்லைன்னா அஷ்டம சனி ஒரு சிலருக்கு பாதிப்பை கொடுக்கும். எல்லாத்துக்குமே பாதிப்பு பண்ணாதுங்க. பொதுவா பாருங்க, அஷ்டம சனியும் யாருக்கெல்லாம் பாதிப்பா இருக்கோ, யாருக்கெல்லாம் சனி பகவான் சரியா இல்லையோ ஒரு சிலர் பாதிப்பை கொடுத்துருக்கும். எல்லாருமே சனி பகவான் வந்துட்டாரு கெடுத்துட்டாருன்னு எடுக்காதீங்க. நிறைய பேர் கடகராசிக்காரங்க, நிறைய பேர் இந்த அஷ்டம சனி வந்த போதுதான் யோகமானவங்க பல பேர். அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். நிறைய பேருக்கு சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. சனி கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது. அப்ப எல்லாத்துக்குமே இந்த அஷ்டம சனியில என்னை பொறுத்தவரைக்கும் இந்த சுக்கிர பயிற்சி என்னை எடுத்துக்கோங்க. சுக்கிர பயிற்சி நல்ல விஷயத்தை மட்டும் தான் உங்களுக்கு கொடுக்கும், நல்ல லாபத்தை கொடுக்கும், நல்ல இன்கம் கொடுக்கும். நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்திலேயே பிரச்சனை இல்லாதவங்க யாருமே இருக்க முடியாது. கடக லக்னம் கடகராசி ரெண்டு பேருக்கு நான் சொல்றேன், வேலை உத்தியோகத்துல குரு யாருக்கெல்லாம் ஜாதகத்துல சரியா இல்லையோ வேலை உத்தியோகத்துல பிரச்சனை இல்லாம இருக்க முடியாது. தாய் மாமா உறவுல பிரச்சனை இருக்கும், கடன் பிரச்சனை இருக்கும், வண்டி வாகனத்துல பிரச்சனை இருக்கும், இடத்துல பிரச்சனை இருக்கும், பூமியில பிரச்சனை இருக்கும், பூர்வீக சொத்துல ஒரு கலகம் இருக்கும். எடுத்து பாருங்க, எதிர்பாராத உடம்புல திடீர்னு அடிபடும், அவமானங்கள், அதாவது மனுஷனுக்கு கிடைக்கக்கூடிய அவமானங்கள், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கிய நல்ல விஷயம் ஏதாச்சும் எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க, அது தள்ளி தள்ளி போகும், இது எல்லாமே கிடைச்சிருக்கும். வெளிநாடு வெளியூர் போக முடியாம முயற்சி பண்ணி தடைப்பட்டுக்கிட்டே போகும். இது எல்லாமே ஒரு சில பேருக்கு பின்னோக்கி போகுது. பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர், நல்லா பாருங்க, பொதுமக்கள்கிட்ட கெட்ட பேரு, மனைவி கிட்ட ஒரு கெட்ட பேரு, கணவர்கிட்ட ஒரு கெட்ட பேரு, ஒரு அவச்சொல்லுக்கு ஆளாகிறது. இது மாதிரினா ஒரு சில பேருக்கு சனி பகவான் சரியா இல்லைன்னா ஒரு பிரச்சனையை கொடுத்துருப்பாரு. இதே சனி பகவான் நல்லா இருந்தா நல்லா ஒரு டாப்பா வந்திருப்பாங்க. இப்ப தொழில் ரீதியா வருமான ரீதியா பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிருக்கும், மிகப்பெரிய லாபத்தை பார்த்துருப்பாங்க ஒரு சில பேர். ஏன்னா இது எல்லாத்துக்குமே பாதிப்புன்னு எடுக்கக்கூடாது. ஒரு சில பேருக்கு யோகத்தையும் ஒரு கிரகம் கண்டிப்பா கொடுத்துருக்கும். என்னை பொறுத்தவரை இனி வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே பாருங்க சூப்பரா கொண்டு போறாரு, சூப்பராக நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போறாரு. எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் சரி, யாருமே நம்ம உடம்புல 9 நவகிரக கோள்கள் இயங்குங்க. எந்த கோள்கள் பலவீனமோ அது அவங்களுடைய கர்ம வினை. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. பிரச்சனை இல்லாதவங்களே யாருமே இருக்க முடியாது. கண்டி பிரச்சனைக்காண்டி பயந்து போய் நம்ம பின்னோக்கி போகக்கூடாது. எதிர்த்து நின்று நம்ம முன்னாடி போராடி வெல்லணும். அதுக்கு நம்மளுடைய கிரக கோள்கள் நமக்கு சப்போர்ட்டா இருக்கணும். அப்ப எந்த கிரகத்தை நம்ம உடம்புல ஆக்டிவேஷன் பண்ணா எந்த கிரகம் உங்களுக்கு வேலை செய்யணும் பார்க்கணும். அந்த கிரகத்தை அமைப்பு வரும்போது அந்த நேரத்துல நீங்க ஜெயிக்க முடியும். எல்லா நேரமும் ஒரு மனுஷனுக்கு பிரச்சனை பிரச்சனை இருக்காது. நல்ல டைமும் உங்களுக்கு ஒரு சில பேருக்கு வரும். அப்ப அந்த நல்ல டைம் வரும்போது நம்ம கண்டிப்பா பயன்படுத்திக்கணும். ஏன்னா இந்த கிரக கோள்கள் இது ஏன் உங்களுக்கு பொது பலன் நான் சொல்றேன்னா, ஜாதகத்துல ஒரு சில பேருக்கு நல்ல தசா புத்தி நடக்கும். 5 வரலும் ஒரே மாதிரி இருக்காது. தசா புத்தி ஒவ்வொருத்தருக்கும் மாறி மாறி நடக்கும். ஏன்னா இதுல 3 நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில நட்சத்திரம். ஒவ்வொருத்தருக்குமே ஒரே மாதிரி தசா புத்தி நடக்காது, மாறி மாறி நடக்கும். அதனாலதான் இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனை கொடுக்குறேன்னு எல்லா வீடியோ நான் சொல்லுவேன். ஏன்னா கடக லக்கணம் கடக ராசிக்காரங்க எனக்கு பாருங்க, நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் எனக்கு வேறு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. அவங்க குடும்ப ஜாதகம் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இனி பாருங்க, உங்களுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கு. இந்த நேரத்துல இனிமே பாதிப்புங்கிற வார்த்தையை நம்ம சொல்ல முடியாது. கிரகக்கோள்கள் நல்லா இருக்கு. உங்களுக்கு கிரகக்கோள்கள் அமைப்பாக இருக்கு. ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு, குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. அப்ப என்னைய பொறுத்தவரையும் இனிமே பாதிப்பு இல்லை. நிறைய நல்ல பலனை நமக்கு உங்களுக்கு தைரியமா சொல்லலாம். நல்ல பலன் 100க்கு 100% கண்டிப்பா நடக்கும். நிறைய பேர் கடன் பிரச்சனை இல்லாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. கடன் பிரச்சனை இல்லாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. உடல் ரீதியா பாதிப்பு இல்லாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. அது இல்லாமல் இந்த வைரஸ் பிரச்சனை, எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது எல்லாமே சின்ன சின்ன தொந்தரவு இருக்கும். கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இனிமே எந்த ஒரு பாதிப்பும் வராது. என்னை பொறுத்தையும் குடும்ப ரீதியாக வருமான ரீதியாக சூப்பராக இருக்கும். வருமானம் தடப்படாது. நல்லா லாபத்தை பார்ப்பீங்க. நல்லா இன்க்ரீஸ் ஆகும். லாப வருமானம் பயங்கரமா இருக்கும். அதாவது வருமானத்தை சொல்றேன், நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைச்சிரும். உங்களுக்கு இன்கம் வருமானம் சார்ந்த விஷயம் எந்த ஒரு தடையுமே இருக்காது. என்னை பொறுத்தவரையும் ரெண்டாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு பாருங்க நல்ல ஒரு பலமா இருக்கிறார். இருந்தாலும் உங்களுக்கு குடுக்கல் பணம் சம்மந்தப்பட்ட குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனம் தேவை. பேச்சுகள் ஒரு தட்டை ஜாமீன் போறதெல்லாம் கொஞ்சம் கவனமாக நீங்க பார்த்துக்கணும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு கலகம் வரும். வந்தாலும் இப்ப சரியாகும். நிறைய வீடு கட்டுறவங்க, வண்டி வாங்குறவங்க, வாகனம் வாங்குற யோகனா சூப்பரா இருக்கு. கடக லக்கணம் கடகராசி என்பவர்களுக்கு நல்லா அற்புதமா கொண்டு போறாரு. இப்ப வீடு கட்டாதவங்க தைரியமா இந்த அஷ்டம சனி காலத்துல வீடு கட்டணும். ஏன்னா சுக்கிர பகவான் அஞ்சாம் இடத்தை, அவர் தான் வீட்டு இடத்துக்குள்ள அதிபதி. அவர் தான் அஞ்சாம் பாவத்துல இருந்து 11ஆம் இடத்தை பாக்குறாரு. அப்ப கடன் வாங்கியாச்சு நீங்க வீடு கட்டலாமா இடம் வாங்கலாமா அப்படிங்கிற யோகம் உங்களுக்கு வருது. அப்ப வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குற யோகம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. அதாவது இந்த கடக லக்கண கடகராசி என்பவர்களுக்கு ஒரு சிறப்பா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு இடம் சம்பந்தப்பட்ட விஷயம், பூமி சம்பந்தப்பட்ட எல்லாமே இருக்கும். தொழில் ரீதியா சொல்றேன், அஷ்டம சனி வந்துருச்சு தொழிலை வந்து நம்ம பண்ணக்கூடாதுன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு தொழிலுமே நல்லா இருக்கும். ரெண்டாம் வீட்டு அதிபதி சேர்ந்து இந்த செவ்வாய் பகவான் சேர்ந்துட்டாரு. அப்ப நீங்க கடன் வாங்கியாச்சும் பிசினஸ் பண்ற அமைப்பை அமைச்சு கொடுத்துருவாரு. நீங்க லோன் சம்பந்தமாக ஏதாவது கேட்டாலும் சரி, அது உத்தியோகத்துக்கோ வேலை தொழிலுக்கோ இது சம்பந்தம் கேட்கலாம், கண்டிப்பா லோன் உடனே சாங்ஷன் ஆகும் உங்களுக்கு. அப்போ லோன் சம்பந்தமா இருக்கும். தொழில பாருங்க, என்னை பொறுத்த வரையும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும்.
உத்தியோகம் புதுசா முயற்சி பண்றவங்க தைரியமா முயற்சி பண்ணுங்க. வேலை உத்தியோகம் இனிமே பிரச்சனை இல்லை. ஏன்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆனதுனால வேலை உத்தியோகம் நிரந்தரமா ஒரு ஜாப் கிடைக்கும் உங்களுக்கு. வெளிநாட்டுல வேலைக்கு முயற்சி பண்றவங்க, இங்கே முயற்சி பண்றவங்க, ஏதாவது டாக்குமெண்ட் சம்மந்தத்துல ஏதாச்சும் பிரச்சனை மாதிரி காட்டிக்கிட்டே இருக்கும். அந்த பிரச்சனை சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. அப்ப வேலை உத்தியோகம் தடை இல்லாம தாமதம் இல்லாம நீங்க பார்க்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கைனா சூப்பரா இருக்கும். வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும்னா நிறைய முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அமைஞ்சிரும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, கல்விகள் தடை இல்லை. கல்விகள் இனிமே தடை இல்லாம தாமதம் இல்லாம நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துரும். படிப்பு கல்வி சம்பந்தமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வரப்போகுது. கல்வி சம்பந்தமாக எதிர்பார்த்த அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிடும். பொருளாதாரம் வச்சு சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. நிறைய பேர் அரசாங்கம் சம்பந்தமா முயற்சி பண்ணி அரசாங்க தேர்வு எழுதுறீங்கன்னா தைரியமா எழுதுங்க. உங்களுக்கு நிறைய பேருக்கு அரசாங்க வேலை 100க்கு 100% கண்டிப்பா கிடைக்கும். என்னை பொறுத்தவரையும் அரசாங்க வேலை தடை கிடையாது. தாமதம் இல்லாம நீங்க கண்டிப்பா அரசாங்க வேலை நல்லா பார்ப்பீங்க. ஏன்னா 2ஆம் வீட்டு வருமானாதிபதியும் உங்களுக்கு 10ஆம் வீட்டு தொழிற்ஸ்தான அதிபதியும் 6ஆம் இடத்துல போயிட்டு நிற்கிறாங்க. அது இல்லாம வெளிநாடு கிரகமும் அங்கே சேர்ந்து உட்காந்துருக்கு. அப்போ உங்களுக்கு வெளிநாட்டுல வேலை பார்க்கணும் சரி, இல்லை இங்கே அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுறதும் சரி, கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைச்சிரும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு கமிஷன் பிசினஸ் நிறைய பேர் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் பிசினஸ், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். உணவு சம்மந்தப்பட்ட துறை, இது எல்லாமே நல்லா லாபத்தை பார்ப்பீங்க. உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துருவார். திருமண வாழ்க்கை இனிமே கொஞ்சம் தடைகள் இருக்கும், இனிமே இருக்காது. திருமண வாழ்க்கையில ஒரு சந்தோஷமா இருப்பீங்க. குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு டெஃபினட்டாக கிடைக்கணும். உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுத்துருவார். ஏன்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தி குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிரும். பொதுமக்களோட நல்லா இருக்கும். கமிஷன் தொழில் எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி அரசியல் தொடர்பு எந்த நல்ல ஒரு அனுகூலம் இனிமேல் கிடைச்சிடும். அரசாங்க அரசியல் தொடர்புலாம் பாருங்க, நல்ல அனுகூலத்தை கொடுத்துருவாரு. அதே மாதிரி லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, தைரியமா முயற்சி பண்ணுங்க, நிறைய பேர் கண்டிப்பா உண்டு. ஏன்னா உங்களுக்கு நான் 5ஆம் இடத்த சுக்கிரன் 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஃபர்ஸ்ட் என்னை பொறுத்தவரையும் ஃபர்ஸ்ட் பலனே லாட்ரி யோகம் தான். வெளிநாடு வெளியூர்ல வசிப்பவங்களாம் லாட்ரி யோகம் கண்டிப்பா 100க்கு 100% கிடைக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போயிடுவோம். அதுல கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். கொஞ்சம் பொறுமையான குணம் இருக்கும். இதுல பிறந்துட்டாவே அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம் யார்கிட்ட இருக்குன்னா புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பிறந்தவங்கள்ட்ட கண்டிப்பா இருக்கும். இனிமே பாருங்க, உங்களுடைய பொறுமைக்கு நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்க போகுது. நிறைய காரியத்தை நீங்க வெற்றியாக போறீங்க உங்களுக்கு. ஏன்னா குரு பகவான் இப்பதான் வக்ர நிவர்த்தியானது, அதனால சொல்றேன். உங்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் தேடி வரப்போது. வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமைய போகுது. தொழில் ரீதியா சூப்பரா அமைய போகுது. ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, வங்கி பணம் வேலை பார்க்குறவங்க, பணம் சம்பந்தப்பட்ட சில வட்டி தொழில் பண்றவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்றவங்க, அதாவது கட்டிடத்துறையில வேலை பார்க்குறவங்க, அது மட்டும் இல்லாம நிறைய பேர் இந்த ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்கலாம் பாருங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா கிடைச்சிரும். நகை கடை சம்பந்தமா பிசினஸ் பண்றவங்களாம் நல்லா லாபங்கள் உண்டு. குரு சம்பந்தமா பணம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமுமே இயங்க போகுது. இனிமே உங்களுக்கு வெற்றிகள் நிறைய வெற்றிகள் தேடி வரப்போகுது. படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கும். தொழில் ரீதியா லாபத்தை பார்ப்பீங்க. உத்தியோகத்துல உயர் பதவி கிடைச்சிரும். இனிமேல் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு இந்த புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இதுலேயுமே கடுமையான உழைப்புக்கு காரகம் யாருன்னா அந்த பூச நட்சத்திரம் போவாங்க. சனி பகவான் உழைச்சிக்கிட்டே இருப்பார். அந்த குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் இனிமே உண்டு. அஷ்டம சனி உங்களுக்கு நிறைய பேருக்கு ஒரு சில மன வருத்தத்தை, ஒரு மனக்குழப்பத்தை, நிறைய வழக்குகளை, நிறைய பிரச்சனைகளை, உடல் ரீதியா ஒரு தாக்கத்தை நிறைய பேர் கொடுத்துருக்கும். இனிமே அந்த தாக்கங்கள் குறையும். ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆனதுனால ஒரு பாதிப்பை கம்மி பண்ணுவார். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், தொழிலில் ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. அதே மாதிரி எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றங்கள் இனிமே தடைப்படாது. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணி போறீங்கன்னா அந்த விஷயம் உங்களுக்கு சக்சஸ் ஆகி அனுகூலமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இனிமே எந்த ஒரு முயற்சியை தான் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே பொறுமையான குணம் இருக்கும், விட்டு கொடுத்து போற குணம் இருக்கும். இவங்கள்ட்ட எதுலையுமே புத்திசாலி, பயங்கரமான டேலண்டா யோசிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அது இல்லாம நிறைய பேர் பாருங்க, இந்த கமிஷன் பிசினஸ், எழுத்து கணிதம் சம்மந்த பிசினஸ், இதெல்லாம் நிறைய பேர் வசிப்பாங்க. அந்த ஆயிலத்துல பிறந்துட்டாவே, ஆயிலத்துல பிறந்துட்டாவே பாருங்க புத்திசாலி குணம் அதிகமா இருக்கும். நிறைய பேர் கணக்கார், எழுத்தர், ஆடிட்டர், கலை ஃபீல்டு இதெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க பாருங்க. இவங்களுக்கு பாருங்க இனி வரக்கூடிய எதுக்கெல்லாம் சூப்பரா இருக்கும். உத்தியோகத்துல எதிர்பாராத ஒரு திடீர் ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. நிறைய பேருக்கு உத்தியோகத்துல எதிர்பாராத ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமைச்சிருக்கும். படிப்பு கல்வியில தடப்படாது. அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு இது மாதிரி உள்ள ஃபீல்ட்லாம் சூப்பரா இருக்கும். நடிகை, அதாவது இந்த கலை ஃபீல்டு சம்மந்தமா சூப்பரா இருக்கும். செல்போன் சம்மந்த துறையெல்லாம் சூப்பரா இயங்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தகவல் தொடர்பு எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருவாரு. இனிமே எந்த உடல் உபாதையுமே இருக்காது. தொழில் ரீதியா நல்லா இருக்கும், உத்தியோகமும் நல்லா இருக்கும், கல்வியும் நல்லா இருக்கும், அரசாங்க வேலையும் நிறைய பேருக்கு கிடைச்சிடும். அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கடகராசிக்கு மிகப்பெரிய சூப்பரான ஒரு பயிற்சியாக அமைகிறது.